தூதர் என்ன பணிவோடு பேசுவார் தெரியுமா ஆனா முகம்மது நான் முகம்மது சொல்லல்லாக அழகிய செல்லும் பாசத்தோடு சொல்லுங்கள் அந்த காவலாளி சொல்லுவார் உங்களுக்காகத்தான் இந்த கதவை திறக்க வேண்டும் என்று அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறான் கொஞ்சம் நில்லுங்கள் தூதருக்கு இந்த கண்ணியம் என்றால் தூதர் அனுப்பப்பட்ட இந்த சமூகத்திற்கு அந்த கண்ணியம் இல்லையா சொர்க்கத்தில் முதலாவது தூதர் நுழைந்தால் அடுத்து நபிமார்களும் அவர்களின் சமூகங்களும் நுழைந்ததற்கு பிறகுதான் இறுதி சமூகமாக இருக்கக்கூடிய நாம் நுழைவோமா இல்லை அல்லாஹுடைய நாம் தான் இந்த பூமியில் அனுப்பப்பட்ட சமூகத்தில் இறுதியானவர்கள் இருந்தாலும் மறுமையில் முதலாவது சொர்க்கம் நுழைபவர்களும் நாம் தான் அல்லாஹு அக்பர் مرمى يل المدا...